Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின இரக்கங்கள் கிருபைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. சரி, வேகமாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லும்படியாக விரும்புகிறேன். நம்ம வேதத்தில் அநேக விதமான ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். தேவனே நேரடியாக இறங்கி வந்து தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமுக்கு தோன்றி, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன் என்று அவனை நேரடியாக ஆசீர்வதிக்கிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட தேவனே நேரடியாக தோன்றி ஆசீர்வதித்த காரியங்கள் உண்டு. ஹல்லேலூயா. அடுத்து இன்னொரு காரியங்களையும் பார்க்கிறோம் பாருங்க. என்ன, பெரியவர்கள் மூலமாக சிறியவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அதே ஆதியாகமத்தில் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, மெல்கிசேதேக்கு எதிர்கொண்டு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருப்பதாக என்று சொல்லி அங்கே மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஸோ தேவனே நேரடியாக தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். பெரியவர்கள் சிறியவர்களை ஆசீர்வதிக்கிறாங்க. எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் படிக்கும்போது நீங்க அந்த சம்பவத்தை படிக்கலாம். பெரியவன் சிறியவனை ஆசீர்வதிக்கிறான் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம் இருக்கு பாருங்க. தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களை, அவருடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க உபாகமத்தில் படிச்சு பார்த்தீங்கன்னாலும் சரி, உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம், அது தொடர்ந்து மற்ற அதிகாரங்களை படிச்சு பார்த்தீங்கன்னாலும் சரி, மோசே தேவனுடைய ஜனங்களை அங்கே ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆரோன் தேவனுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்க பார்க்கிறோம் எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்தில். இப்படி பல இடங்கள்ல தேவ ஊழியர்கள் தேவ ஜனங்களை ஆசீர்வதிக்கும் கட்டளையை தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் கிடையாது. அவங்களும் நம்மளை போல மனிதர்கள் தான், நாங்களும் உங்களை போல மனுஷங்க தான். எங்கிட்ட ஒன்றும் ஸ்பெஷல் பவர் கிடையாது. எல்லாம் எங்கேருந்து வருது? மேலிருந்து வருது. ஹல்லேலூயா. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவ ஊழியக்காரர்களாகிய எங்களை உங்களை ஆசீர்வதிக்கிற பாத்திரங்களாக வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஹல்லேலூயா. அப்ப மூணு காரியம் படிச்சிட்டோம் பாருங்க. என்ன? தேவனே நேரடியாக தோன்றி ஆசீர்வதிக்கிற ஒரு காரியம் இருக்கிறது. பெரியவர்கள் சிறியவர்களை ஆசீர்வதிக்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தேவ ஊழியர்கள் தங்களுடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா இது எல்லாவற்றுக்கும் மேல, இது எல்லாவற்றையும் விட ஒரு சிறப்பான ஒரு காரியத்தை நான் இந்த நாள் உங்களுக்கு சொல்லித் தரும்படியாய் விரும்புகிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறது உண்மைதான். தேவனுடைய ஆசீர்வாதத்தை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. பெரியவர்கள் நம்மை ஆசீர்வதிப்பது உண்மைதான்.
தேவ ஊழியர்கள் நம்மை ஆசீர்வதிப்பது உண்மைதான். ஹல்லேலூயா. அவர்கள் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது உண்மைதான். ஆனா தேவனுடைய ஆசீர்வாதத்தை நேரடியாக நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய அதிகாரத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஏதோ ஒரு பாஸ்டர்கிட்ட போய் ஜெபிக்கணும், ஏதோ ஒரு ஊழியக்காரர்கிட்ட போய் ஜெபிக்கணும், ஏதோ ஒரு தீர்க்கதரிசிட்ட போய் ஜெபிக்கணும் அப்படின்னா எந்த காரியமும் கிடையாது. ஹல்லேலூயா. நீங்களே உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்ப முடியுதா? ஹல்லேலூயா. நம்ப முடிகிறதா? நீங்களே உங்களை தேவனுக்குள்ளாய் ஆசீர்வதிக்க முடியும். யாரும் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் உங்களை வாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதற்காக இதெல்லாம் செய்யாதீங்கன்னு நான் சொல்லலை. ஆனா ஒரு பெரிய அதிகாரம் உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன? தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானுமே நேரடியாக நம்முடைய வாழ்க்கையில நம்மை நாம் ஆசீர்வதிப்பதன் மூலமாய் பெற்றுக்கொள்ள முடியும். வேதாகமத்தில் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு காட்டும்படியாக விரும்புகிறேன் பாருங்க. ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் முதல் பகுதி இப்படி சொல்லுது பாருங்க. என்ன? அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். வேதாகம வார்த்தை எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ தடவை இந்த பைபிளை படிச்சிருக்கிறேன், எத்தனையோ பிரசங்கங்களை நான் கேட்டிருக்கேன். ஹல்லேலூயா. ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் படிக்கும்போது எனக்குள்ளே ஒரு புதிய உணர்வு, ஒரு புத்துணர்ச்சி வந்தது போன்ற ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அருமையான தேவஜனமே, என்ன பாருங்க, அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நம்மையே ஆசீர்வதிக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, யாரும் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டாம், எந்த பூமியின் மனுஷன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டாம், ஆனா நீங்களே உங்களை கர்த்தருக்குள்ளாக ஆசீர்வதிக்க முடியும். நீங்களே உங்களை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளிகளாய் மாற்றிக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இது அப்படியாங்க, இது பிப்ளிக்கலா ரைட்டா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் வசனத்தை தான் சொன்னேன். நான் வசனத்திலிருந்து வெளியில் எங்கேயும் போகல. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காட்டி தரும்படியாக விரும்புகிறேன் பாருங்க. அதே ஏசாயால எட்டாம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அங்க ஏசாயா தீர்க்கதரிசி தன்னையே தான் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கணும். என்ன? நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கும். We bless ourselves that we are blessed.
We are miracle. We are wonderful. Hallelujah. Hallelujah. கர்த்தர் அப்படிப்பட்ட அதிகாரத்தை உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்காரு. அருமையான தேவஜனமே, யாரும் எந்த ஒரு மனுஷனும் உங்களை என்னை ஆசீர்வதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் நானுமே தேவனுக்குள்ளாய் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்களும் நானும் சுதந்திரவாளிகளாய் மாற முடியும் என அருமையான தேவஜனமே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட அதிகாரத்தை உங்களுடைய என்னுடைய கரங்களை கொடுத்திருக்கார். பகல்ல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, ஹல்லேலூயா. உங்களையே நீங்க ஆசீர்வதிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு உண்டான உங்க தொழில், உங்க வேலை, உங்க வீடு எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இனி ஊழியக்காரங்களுக்கு வேலை குறைஞ்சிரும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. ஆனால் அப்படிப்பட்ட அதிகாரத்தை கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறதை பார்க்கும்போது கர்த்தரை நான் மகிமைப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. நீங்களே உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இது ஒரு சுயநலத்தினால செய்கிற காரியம் கிடையாது. ஏன்னா பல நேரங்களில் வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்போது இவங்க ரொம்ப சுயநலமாக செல்ஃபிஷாக பேசுகிறாங்க, இவங்க வேற மாதிரி வேதத்தை திரிச்சு பேசுகிறாங்க அப்படிலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. இது சுயநலத்துக்காக செய்வது கிடையாது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது நாம் ஆசீர்வாதமாய் மாறி, நாம் ஆசீர்வாதம் பெற்றவர்களாய் மாறி, நாம் பிறருக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக மாறும்படியாக செய்யப்படுகிற காரியம். ஹல்லேலூயா. தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அவனை என்ன சொன்னாரு? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது? நீ மற்றவருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் மூலமாக உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக விரும்புகிறார். நீங்களும் நானும் நம்மை ஆசீர்வதிக்கும் போது ஏதோ ஒரு சுயநலத்தோடு செய்கிற காரியம் கிடையாது. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்முடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இது செய்யக்கூடாது. இது என்ன? நான் ஆசீர்வதிக்கப்பட்டு நான் பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த காரியத்தை செய்யுங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பேராசையோடு இதை செய்யக்கூடாது. ம் பேராசையோடு எனக்கு பெரிய பெரிய வீடு வேணும், பெரிய பெரிய பங்களா வேணும், நான் அப்படியே சுகபோகமாக இருக்கணும், அப்படி இல்லைங்க. ஹல்லேலூயா. நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். அதற்கு முதலாவது தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்கள் தலையில கை வச்சு சொல்லுவீங்களா, ஆண்டவரே நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க, நான் என் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. என் தேவனால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி உங்களை நீங்களே ஆசீர்வதிங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம் எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. இதை ஏன் நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்றால், ஏன் இதை நீங்களும் நான் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றால், நீங்க முதலாவது உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களுக்கு விரோதமாய் பேசப்பட்ட எல்லா காரியங்களையும் கேன்சல் பண்றீங்க.
எப்படி? யாராவது உங்களை பார்த்து பேசிக்கலாம், நீ ஒன்னத்துக்குமே ஆக மாட்ட, நீ ராசி இல்லாதவன், நீ ராசி இல்லாதவ, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா தரித்திரமும் வந்துச்சு, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், உன்ன நீ இந்த ஆஃபீஸில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா ஆஃபீஸோட சேல்ஸே போச்சு. இப்படி யார் உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கலாம், நீ விளங்க மாட்டேன்னு கூட சொல்லியிருக்கலாம். நீங்க சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஹல்லேலூயா. நான் இருக்கிறது நிமித்தம் கர்த்தர் என்னுடைய வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு இருந்தது நிமித்தம் போத்திபாரோட வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இப்படி நீங்க சொல்லும்போது என்ன, உங்களுக்கு விரோதமாய் பேசப்பட்ட எல்லா காரியமும் கேன்சல் ஆகும். பக்கத்தில் உங்க கைப்பிடி சொல்லுங்க. நீங்க அப்படி செய்யும்போது, நீங்க உங்களையே ஆசீர்வதிக்கும் போது உங்களுக்கு விரோதமாக யார் என்ன பேசியிருந்தாலும் சரி, யார் எவ்வளோ நெகட்டிவான வார்த்தைகளை பேசியிருந்தாலும் சரி, அது எல்லாம் கேன்சல் ஆயிரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் வார்த்தைகள் மிகவும் பலமுள்ளவைகள். ஒருத்தர் நமக்கு விரோதமாக ஒரு காரியத்தை பேசினாங்கன்னா அதை நீங்களும் நானும் கேன்சல் பண்ணாட்டினா, ஹல்லேலூயா, இல்லை உங்களுக்கு விரோதமாக ஏதோ ஒரு காரியம் பேசப்பட்டிருந்ததுன்னா, ஹல்லேலூயா, நீங்களும் நானும் அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வந்து விடும் என கருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. நீ விளங்க மாட்ட, நீ விளங்க மாட்ட, நீ விளங்க மாட்டேன்னு நாலு பேர் சொன்னாங்கன்னா, அப்படியா நான் விளங்காம தான் போயிடுவேனோ, நான் வந்ததுனால தான் இந்த குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் போச்சோ என்று சொல்லி நீங்களே உங்களையே மட்டுப்படுத்தி கொண்டு அந்த வார்த்தைகள் உங்களை அமிழ்த்தி விடும் என கருமையான தேவஜனமே. ஹல்லேலூயா. அப்போ இப்படிலாம் யார் பேசினாலும் சரி, நீங்கள் உங்களையே ஆசீர்வதிக்கும் போது அந்த எல்லா சாபத்தின் வார்த்தைகள் எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கேன்சல் பண்ணுறீங்க. அது எல்லாவற்றையும் நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்க. நீங்கள் நேரடியாகவே தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் மாறுகிறீர்கள் எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இது உங்களுக்குள்ளாய் ஒரு பெரிய ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. உங்கள் மனதில் ஒரு புதிய மறுரூபத்தை கொண்டு வர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. உங்களுக்குள்ள இருந்த எல்லா சோர்வின் ஆவிகள், எல்லா பலவீனத்தின் ஆவிகள் எல்லாவற்றையும் ஹல்லேலூயா நீங்களே உங்களை தேவனுக்குள்ளாய் ஆசீர்வதிக்கும் போது எல்லாவற்றையும் வெளியில தூக்கி போடுறீங்க. ஒரு புதிய உற்சாகத்தின் ஆவியினால கர்த்தர் உங்களையும் என்னை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். பலவீனமா இருக்கா? பாஸ்டரை கூப்பிடு. நைட் ரெண்டு மணியா மூணு மணியா பாஸ்டரை கூப்பிடு, பரவாயில்ல ஹல்லேலூயா என்று கூப்பிட்டு நீங்க ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பலவீனமா இருக்குதா? நீங்க தலையில கை வச்சு சொல்லுங்க, பலவீனன் யாரும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பலவீனன் யாரும் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில ஹல்லேலூயா நான் சுகத்தை எடுத்துக்கொள்கிறேன், அவருடைய தழும்புள்ள கரங்களால நான் எனக்கு சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி நீங்களே உங்களுக்கு சொல்லி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பலனை கொடுப்பது உறுதி. ரொம்ப பலவீனமாயிடுச்சுன்னா வேணா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊழியக்காரர்களை அழைத்து, நீங்கள் விசுவாச தகப்பன்மார்களை அழைத்து நீங்கள் ஜெபம் பண்ண சொல்லலாம். நான் அதுக்காக அது தப்புன்னு சொல்ல வரல. ஹல்லேலூயா. ஆனால் உங்களாலே இந்த காரியங்களை மேற்கொள்ள முடியும் என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லித் தரும்படியாக விரும்புகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த பாஸ்டரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஊழியக்காரரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஜெப கோபுரத்தையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களே உங்கள் தலையில் கை வச்சு என் இயேசுவின் இரத்தத்தால், என் இயேசுவின் தழும்புகளால் எனக்கு ஒரு சுகம் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயேசுவால நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அவரை நம்பியிருக்கிறேன், அவர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. இப்படி நீங்கள் பேச பேச விசுவாச வார்த்தைகளை சொல்லி நீங்கள் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபத்தை உண்டு பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும் என அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா. அப்போ இந்த வார்த்தைகள் என்ன செய்கிறது? நீங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிற காரியம் என்ன செய்கிறது? உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதே போக செய்கிறது. அது மாத்திரமல்ல, உங்கள் மனதை புதிதாக்குகிறது எனக்கு அருமையான தேவ ஜனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. சரி, இதை எப்படி செய்கிறது? உங்களை நீங்களே எப்படி ஆசீர்வதிக்கிறது? ஏன்னா அதையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா தான் அது உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். எப்படி உங்களை நீங்களே ஆசீர்வதிக்க முடியும்? சும்மா நான் நல்லா இருப்பேன், நான் வீடு கட்டுவேன், நான் கார் வாங்குவேன், அப்படி இல்லைங்க. அப்படி நம்ம ஆசீர்வதிக்க தேவன் விரும்பவில்லை. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் வேதத்தின் வார்த்தைகளின் படி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் வார்த்தையாய் இருக்கிற தேவன் அவர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெறும் வீணான வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிக்க கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவரே உங்களுடைய வேதத்தில் சொல்லி இருக்கிறது, ஹல்லேலூயா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி நான் என்னை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர். ஹல்லேலூயா. வேதத்தில் ஒரு காரியத்தை படிக்கிறீங்களா? யாபேசோட ஜெபத்தை படிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அவன் என்ன பண்ணானா, தேவனை நோக்கி, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நிறைவேற்றி காத்துக்கொள்ளுங்க, என் எல்லையை பெரிதாக்குங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை வந்து நீங்கள் வேலி அடைங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஜெபம் பண்ணுறான். நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் எல்லையை நீர் பெரிதாக்க போகிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி பாதுகாக்க போகிறீர். நான் அப்படியா என்னை ஆசீர்வதிக்கிறேன். என் எல்லைகள் பெரிதாக போகிறது. ஹல்லேலூயா. என் தேவன் என் எல்லைகளை பெரிதாக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா தீமைக்கும் என்னை விலக்கி பாதுகாக்க போகிறார். இப்படி தேவனுடைய வார்த்தைகளை தேவனுடைய வேதத்தின் வார்த்தைகளை ஹல்லேலூயா விசுவாச வார்த்தைகளாய் மாற்றி அந்த வார்த்தைகள் மூலம் நீங்கள் உங்களை ஆசீர்வதிங்க. சும்மா ஏனோ தானோன்னு ஆசீர்வதிக்காதீங்க. ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவன் உள்ளது. They are so powerful. சும்மா ஆண்டவர் வேதத்தில் வசனத்தை எழுதி வைக்கல. சும்மா ஏதோ வேதத்தில் வந்து பையன் ஆண்டவர் வார்த்தைகளை எழுதி வைக்கல. ஹல்லேலூயா. நான் உனக்கு முன்னே போய் கோணலானதை செவ்வையாக்குவேன் என்று சொன்னால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செம்மையாக்கப் போகிறீர். அப்படியாக நான் என்னை ஆசீர்வதிக்கிறேன். என்னுடைய கோணலாய் இருக்கிற எல்லா காரியங்களும் செம்மையாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த வார்த்தைகள் எல்லாம் ஜீவனுள்ள வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எல்லாம் பலனுள்ள வார்த்தைகள், உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்கிற வார்த்தைகள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா. வெறும் வார்த்தை மாத்திரம் சொல்லி ஜெபிக்கக்கூடாது. அந்த வார்த்தைகள் விசுவாசம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஏதோ பாஸ்டர் சொல்லிட்டாரு, ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, நாலு வசனத்தை வாசிச்சு சும்மா தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணாதீங்க. ஹல்லேலூயா. தலையில் கை வச்சு உங்களை ஆசீர்வதிக்காதீங்க. நீங்கள் அந்த வார்த்தைகளை விசுவாசித்து, ஹல்லேலூயா, அந்த வார்த்தைகளை நம்பி அது அப்படியே ஆகும் என்று சொல்லி நம்பி முழு நிச்சயத்தோடு உங்களை ஆசீர்வதிங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா. கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கும்படியாக விரும்புகிறேன். எல்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்களே உங்களை ஆசீர்வதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறீங்க. நான் என்னை ஆசீர்வதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது இந்த வார்த்தை. ஹல்லேலூயா. ஆனால் ஒரே ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில பாவத்தை வைத்துக்கொண்டு, கரை படிந்த கரங்களை வைத்துக்கொண்டு உங்களை நீங்களே ஆசீர்வதிக்க முடியாது. என் கையே ஏற்கனவே கரை படிஞ்சிருக்குது, பாவத்தால் நிறைந்திருக்குது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என் வாழ்க்கையில் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு தேவனோடு ஒரு சரியான உறவு இல்லாமல் நான் எப்படி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்? நானே எப்படி என்னை ஆசீர்வதிக்கும் போது அவைகள் பலமுள்ளவர்களாய் மாறும்? மாறாது. ஹல்லேலூயா. இந்த நாள் ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக வேண்டிய காரியங்களை ஒப்புரவாகுங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை என்னை சுத்திகரிக்க வல்லமை உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்கிறேன். கருமையான தேவஜனமே, இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உங்கள் கைகள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், நீங்கள் பரிசுத்தமானவர்களாய், ஹல்லேலூயா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு புதிய மனுஷனாய் மாறி, ஹல்லேலூயா, உங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் சாபங்கள், உங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட காரியங்கள், உங்களுக்கு எதிராக பேசப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நீங்களே உங்களுக்குள்ள சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இப்படியாய் நீங்கள் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிங்க. உங்களை ஆண்டவருக்குள்ளாய் ஒப்புரவாக்கி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற காரியங்களை மாற்றி, ஹல்லேலூயா, கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் உங்களையே ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.